சல்லாலிசல்லம் அவர்கள் கொண்டு வந்த சிவில் சட்டம் தனித்து விளங்குகிறது நீங்கள் பார்க்கலாம் அதே மாதிரி அடமானம் வைக்கிறது வாரி சுரிமை போர் செய்கிறது மருத்துவம் இப்படி என்ன ஒரு மேட்டர் கொண்டாலும் சரி எல்லாத்திலையும் உள்ள புகுந்து ஒரு நிபுணருக்கு மேல மிஞ்சி சொல்லும் ஒரு நிபுணர் இருப்பார அந்தந்த துறையில விற்பனர் இருப்பார அந்த விற்பனரை கூட்டி கொண்டு வந்தால் அவரை பேச சொன்னால் எப்படி அவர் சொல்வாரோ அதையெல்லாம் மிஞ்சுகிற வகையில் பல மடங்கு மிஞ்சுகிற இஸ்லாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் உள்ள புகுந்த ஆழமாக அனைத்து கோணங்களையும் கவனித்து சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் அந்த தனித்து விளங்கும் இஸ்லாத்தில் அளவுக்கு மிச்சம் இருக்கிறது நம்ம குறுகிய நாட்கள் நாள் இருக்கு என்கிற ஒரு வட்டத்துக்குள்ள நிற்கிற காரணத்தினால்தான் சில விஷயங்களுக்கு உள்ள போகாமலே நம்ம சொல்லி இருக்கிறோம் அது மாதிரி இப்படி நிறைய விஷயங்கள்ல இஸ்லாம் தனித்து விளங்குகிறது என்பதை உங்களுடைய கவனத்தில் கொண்டு வந்து இதுவரை நாம் சொன்ன செய்திகளை தொகுப்பாக உங்களுடைய கவனத்திற்கு திரும்பவும் ஒருக்காக நினைவுப்படுத்திக் கொள்கிறோம் இது வரைக்கும் நம்ம என்னென்ன செய்திகளெல்லாம் கணித்து விலங்குவதை பார்த்துருக்குறோம் இனிமே என்னென்ன பார்க்க இருக்கிறோங்கிறதை இப்ப சொல்லிட்டேன் இனிமேல் நம்ம விட்டது பார்க்காமல் நம்ம உள்ள நுழையாமல் நேரமின்மையினால் விட்டதுகளை இப்ப சொல்லியிருக்குறோம் நம்ம என்ன பார்த்துருக்கறோம் என்றால் திரும்ப ஒருக்காக நினைவுபடுத்திக் கொள்வோம் இந்த அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கம் முதல்ல என்ன செய்யணும்னா அது அல்லாஹ் தான் வழங்கி இது உண்மையான மார்க்கம் தாங்கிறதுக்கு ஆதாரத்தோடு நிரூபிக்கணும் சும்மா நான்காம் நான்காம் கரைட்டுங்கிற டைப்பு வந்து இஸ்லாத்துல கிடையாது அதை இஸ்லாம் வந்து தெளிவா இரண்டு ஒரு விதம் நபிகள் நாயகம் அவங்களுடைய வாழ்க்கையை பார் இவருடைய பார் அப்பளுக்கு இல்லாத வாழ்க்கையை பார் நபியாக ஆன பிறகு நடந்த வாழ்க்கையை பார் ரெண்டு வாழ்க்கையும் பாரு இறை தூதர் முந்திர வாழ்க்கையும் பாரு இறை தூதருக்கு பிஞ்சிங்கிற வாழ்க்கையும் பாரு ரெண்டையும் முன்னாடி வச்சால் அது மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறதா இறை தூதருடைய வாழ்க்கையாக

ஆதாரத்துக்கு எங்கேயும் போகாம இந்த இஸ்லாம் மார்க்க என்ன செய்யுதுன்னு கேட்டா அது உள்ள கைய ஏராளமான ஆதாரங்களை உள்ள வைத்து குரானுக்குள்ளே வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த அறிவியல் விஞ்ஞானிகள் எல்லாம் விரமிச்சு போய் நிக்கிற அளவுக்கு அத்தனை விஷயங்களையும் திருக்குறான் உள்ள சொல்ற காட்சியை பார்த்தோம் பத்தி பேசுது அது எப்படி பேசுதுன்னு பார்த்தோம் ஆகாயத்தை பத்தி பேசுது சூரியனை பத்தி பேசுது சந்திரனை பத்தி பேசுது மழை எப்படி பொழிகிறதுன்னு பேசுது கடல் பத்தி பேசுகிறது கடல்ல உள்ள அலைகளை பற்றி பேசுது காற்றை பத்தி பேசுகிறது இப்படி எதை பத்தி பேசினாலும் பெரிய ஒரு விற்பனர் பேசுவதை மிஞ்சுகிற வகையில இந்த குரான் எப்படி பேச முடியும் பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள் எல்லாம் எப்படி இந்த முகமதுக்கு தெரியும் அதனால அவர் சொந்தமா இதை சொல்லல எமன் படைத்தானோ அவன்தான் இதை செய்திருப்பான் என்பதை தகுந்த சான்றுகளோட அடுத்து பார்த்தோம் அடுத்து உலகத்துல மனிதர்கள் தங்களுக்கு மத்தியில் கூறு போட்டுக் கொண்டு நான் தாழ்ந்தவன் நீ பிறப்பால தாழ்ந்தவன் மொழியால கடலால வசந்தவன் என்றெல்லாம் ஒவ்வொருவரும் இந்த இயற்கையான தன்மைகளை சொல்லி உயர் உதாரணம் கற்பிக்கிறாங்க இல்லையா இதுக்கு எதிராக இஸ்லாம் காட்டுற ஒரு வழிமுறை அளவுக்கு யாருமே காட்டுனது கிடையாது அவ்வளவு தெளித்த தெளிவான விதிமுறைகளை போட்டு சட்ட போட்டு ஒரு தாய் தந்தைக்கு தான் பிறந்தேங்கிற ஒரு பேசிக்கலை எல்லாத்தையும் கொண்டு நிப்பாட்டி சமம்னு சொல்லி தத் சொன்னது மூலமாக மூலமாக சமபந்திங்கிறத தாண்டி சம்பந்தியாக ஒரு அளவுக்கு அவர்களை ஒன்றிணைத்து சட்டத்திட்டத்தை போட்டு ஒழிக்க முடியாத தீண்டாமையையும் பகைமையையும் ஒழிச்சு கட்டிடம் செய்து ஒரு சகோதரத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதில் இஸ்லாம் தனித்து எப்படியெல்லாம் விளங்குகிறது என்பதையும் நம்ம பார்த்திருக்கிறோம் அதே மாதிரி மார்க்கம் வந்து மனுஷனுக்கு உரியது மனிதனுடைய ஆசாபாசங்கள் மனிதனுடைய பலவீனங்கள் அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்க வேண்டும் கரடு முரடாக நம்ம செய்ய முடியாததாக இருக்கக்கூடாது என்கிற வகையில் இந்த மார்க்கத்திலே எந்த ஒரு சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு மென்மையானதாக நடைமுறை சாத்தியமானதாக சிரமப்படாததாக கஷ்டப்படாததாக நம்ம நம்மளை வேதனைப்படுத்தி கொள்ளாததாக நம்மளை சந்தையில் நிற்பாட்டதாக நம்ம தூக்கத்தை இழந்து சொந்த பந்தங்களை இழந்து காரசுடி என்று போய் இப்படி வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் இல்லாமல் போகாத வகையில எல்லாம் இது எப்படியெல்லாம் பாதுகாக்கிற அளவுக்கு இந்த மார்க்கம் தனித்தனி ரூல்களை போடுது என்பதையும் நம்ம வந்து பார்த்திருக்கணும் உலகத்தில் வாழும் கூடுது எல்லாத்தையும் திறந்துட்டு போயிருந்து அது வேணாம் இது வேணான்னு சொல்லக்கூடாது பணத்தை சம்பாதிக்கணும் ஒரு நெறியை வைத்துக் கொள்ளணும் நல்ல நீட்டாக இருக்கணும் அழகா இருக்கணும் அசிங்கமாக இருக்கக்கூடாது பங்கரையா இருக்கக்கூடாது இப்படின்னு சொல்லி நம்முடைய சின்ன சின்ன ஒரு தாயி தாய் கூட பிள்ளைய அந்த அளவுக்கு கவனிக்க மாட்டாள் அதிலையெல்லாம் கவனித்து நம்மளை வந்து நல்ல நிலையில் இருப்பதற்கு இந்த மார்க்கம் இப்படி எல்லாம் வழிகாட்டுகிறது என்பதை எல்லாரும் நம்ம பார்க்கும் உலகத்தில் துன்பங்கள் வருது வருது நல்லவர்களுக்கு கஷ்டம் வருது கெட்டவர்கள் உலகத்து நல்லா இருக்கிறாங்க அதை பார்த்து நமக்கு விரக்தி வருது என்னடா கெட்டவன்லாம் நல்லா இருக்கான் நல்லவன்லாம் சிரமப்படுறான அப்படின்னு சொல்லி ஒரு குழப்ப நிலைக்கு ஆளாகுறாங்களே அவங்களுக்கு பொய் வாக்குறுதி கொடுக்காம ஏமாத்தாம இன்னும் தொழுதா பணக்காரனா போயிருவேன் பொய் சொல்லாம நோம்பூச்சா கோடிசோரனா போயிருவேன் சொல்லாம அஜிக்கு போனா புள்ள பிறக்கும் சொல்லாம என்ன சொல்லுது இதெல்லாம் உங்களை சோதிப்பதற்கு தான் நடக்கும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வந்தாவா உனக்கு அந்த தருமே வாழ்க்கைன்ற வாழ்க்கை வாழ்க்கையை சொல்லி எல்லா எல்லாம் அதான் உண்மை கண்ணுக்கு தெரியிற உண்மை அதுதான் அந்த உண்மைக்கு ஏற்றவாறு ஒரு நெறிமுறைகளை சொல்லி நம்ம அப்படி ஆறுதல் படுத்தி கவுன்சிலிங் கொடுத்து நம்ம மனநோய்க்கு ஆளாகாம உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளக்கூடிய வகையில இந்த மார்க்கம் அமைந்திருக்கிறத பார்க்கணும் ஒரு மனுஷனை மனுஷன் சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவனோட எப்படி நடந்து கொள்வது அவனை பார்த்தா எப்படி நடந்து கொள்வது எப்படி சலாம் சொல்வது அது எப்படி மற்ற சலாமில் இருந்து வித்தியாசமாக இருக்கிறது தான் சொல்ல முடியுமே தவிர அதுக்காண்டி காலில் விழுந்துடக்கூடாது கும்பிடு போட்டக்கூடாது மான மரியாதை இழந்துடக்கூடாது அந்த மாதிரியான சந்திக்கவும் செய்யணும் அதே நேரத்தில் வந்து நம்மளை அவமானப்படுத்திக் கொள்ளவும் கூடாது என்று இந்த மாதிரியான விஷயங்கள் வீடுகளுக்கு ஒருத்தர் வந்தால் எப்படி உபசரிக்கிறது அவருக்கு எப்படி விருந்து பரிமாறுவது ஒரு அந்நியவர்கள் மற்றவங்க வீட்டில் போகும்பொழுது எந்த மாதிரியான ஒழுங்குகளை வந்து கடைப்பிடிக்கணும் எந்தெந்த நேரங்களில் என்னென்ன மாதிரி வீட்டுக்குள்ள ஆட்கள்லாம் இருப்பாங்க அதுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளணும் இந்த விஷயங்கள்ல கூட உள்ள நுழைஞ்சு இஸ்லாம் வந்து வழிகாட்டுவதை பார்க்கணும் அக்கம்பக்கத்தில் உள்ளவனுக்கு நடக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கணும் அக்கம்பக்கத்து போனா போனால் வாழ்க்கைய நரமா போய் நிம்மதியாக தூங்க முடியாது அக்கம்பக்கத்தில் உண்டு அண்டை வீட்டாருக்கு எவ்வளவு உரிமைகள்லாம் இருக்குது அதை பார்க்கணும் இது மாத்திரம் இல்லப்பா மனிதங்கிற முறையில் நீ தொழுக நோங்க மட்டும் பணிகள் செஞ்சா சமூக பணிகள் இந்த மார்க்கத்தில் வணக்கம் எல்லாமே வணக்கம் தண்ணி கொடுத்தா வணக்கம் சோறு கொடுத்தா வணக்கம் பொண்டாட்டியை கவனிச்சா வணக்கம் முள்ளத்துக்கு திருவள்ளதிக்கு போட்டா வணக்கம் ஒரு மரத்தை நத்தி வச்சு மரத்தை மரத்தை வந்து நத்தி வச்சுட்டு போனீங்கன்னா அது வணக்கம் இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நல்ல விஷயங்கள் எது எது இருக்குதோ அவ்வளவும் வணக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மார்க் என்ன செய்யுது யாருக்கு மாதிரி சொல்ல முடியாது எல்லாத்தையும் வணக்கமாக்கி அதுக்கெல்லாம் மறுமையில நன்மை கிடைக்கும் ஒரு நம்பிக்கையை ஊட்டி நம்மளை தியாகம் செய்ய வைத்து என்ன செய்யுது உலகத்துக்கு ஒரு நல்லது செய்யற காட்சியை நம்ம பார்க்கிறோம் அது மாதிரி பிற சமுதாயத்து மக்கள் அவங்கள அந்த மதத்துக்காரங்க என்பதற்காக நீங்க என்ன கூடாது பகச்சிக்கிற கூடாது அவங்கள நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க நல்லவர்களை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளணும் மத அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது உதவுகிற விஷயத்துல வேலைக்கு வைக்கிற விஷயத்துல நாணய நம்பிக்கை அடிப்படையில் நீ என்ன செய்யணும் தீர்மானிக்கணும் அதை சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கணும் இது இஸ்லாம் நிறைய விஷயங்களை தடை செய்யுது நிறைய தடை தான் அக்கறை உள்ளது கூட அடையாளம் எல்லாத்திலையும் தலை தடை செய்யாத இது செய்யாத இது செய்யாத அந்த எல்லாம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா அதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்குது ரத்தம் சாப்பிடாத அர்த்தம் இருக்குது பண்ணி சாப்பிடாது செத்து நன்மை இருக்கிறது தடுக்கிற இஸ்லாம் தடுத்திருக்கிற எந்த ஒரு விஷயமும் நன்மையானது தான் என்று எவனாலையும் நிரூபிக்க இயலாது கெட்டது தான் என்று இஸ்லாத்தினால நிரூபிக்க முடியும் அதுல எல்லாம் தலையிட்டு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் அதே மாதிரி பெண்களுக்கு உள்ள உரிமைகள் அதை பார்க்கிறோம் சட்ட குற்றங்களை குறைக்கிறதுக்கு சட்டத்திட்டங்கள் ஒழுங்காக இருக்கணும் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கடுமையான குற்றவியல் சட்டங்கள் தான் உலகத்துக்கு வந்து நன்மை தரக்கூடியது இந்த சட்டத்தை இன்னும் ஒருத்தன் கண்டுபிடிக்கல ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் கண்டுபிடித்து குற்றங்களை உலகத்திலிருந்து குறைச்சிருக்கிறத பார்க்குறோம் இது மாதிரி வணக்க வழிபாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் இப்படி தனித்து வழங்குகிறது தொழுகை எடுத்தா அது தனி ஸ்பெஷல் தன்மை இருக்கும் நோம்பு எடுத்தா தனியான தன்மை இருக்கும் எதுக்கு அஞ்சு வேலை தொழுகணும் நோம்புல பட்டினா கிடக்கிறமே இதனுடைய தத்துவம் என்ன வேற இதுல இப்படி எல்லாம் எல்லா விஷயத்திலும் இறுதியாக நம்ம என்ன பார்த்திருக்கிறோம் எதிர்காலத்தை அறிய முடியாது கடவுளை இப்படித்தான் புரிஞ்சுக்கிறேன் இப்படி எல்லா விஷயங்களையும் சொன்ன விஷயங்கள்ல எல்லாம் எப்படி தனித்து விளங்குது என்று பார்த்தோம் இன்னும் ஏராளமான விஷயங்கள் ஏராளமான விஷயங்கள் அனைத்து விஷயங்களிலும் இருந்தால் சரியான சொல் என்ன என்று கேட்டால் இஸ்லாம் எதை சொல்கிறதோ அதில் தனித்து இஸ்லாம் சொல்ற அளவுக்கு சொல்ல மாட்டார்கள் சொல்ல முடியாது இறைவன் சொல்ற அளவுக்கு எந்த மனுஷனாலையும் சொல்ல முடியாது கடவுளுக்கு தான் ஒழுங்காக சொல்ல முடியும் என்பதை நிரூபிக்கிற விஷயத்துல அனைத்து விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை நெறியாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கிறான குரான் இந்த மாசத்துல குரான் அருளப்பட்டது இந்த மாதத்தில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த மார்க்கம் இந்த குரான் அனைத்து விஷயங்களிலையும் தனித்து விளங்குகிறது இதை உணர்ந்து இந்த மார்க்கத்தினுடைய எல்லா கட்டளைகளையும் பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல்லாலுமின் நம் அனைவரையும் ஆக்கி அருள் குருவானாக வாகிருதாவான